ஆம்பள பிடிகான் கே. அக்கா பெரிய தாணோட நாக்குல கேனெக்ட் பண்ணி தா புளி காரம் போட்டுருكم. உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும்.

பதவியில் இருக்கிறவனுக்கு நாக்காரி ஆடி போச்சுன்னா இப்படித்தான ஒரு நடுக்க ஏற்படும் அந்த கௌரி பொண்ணு படிப்பை முடிச்சுட்டு பட்டத்துல இருந்து வரப்போது இல்ல ஓஹோ அதனால வந்த குளிர் ஜுரமோ பின்ன இங்க என்ன கிளைமேட்டா சரியில்லை இல்லடா கௌரிய நாம படிக்க அனுப்புறப்போ அவளுக்கு வயசு அஞ்சு அதுலயும் பிஞ்சு இப்ப பட்டத்தை வர வாங்கிட்டு மரட்டும் வரட்டும் வரட்டும் அவன் சவால் விட்டான்ல வரா வரா இந்த லட்சணத்துல உமக்கே வீராப்பு என்ன இருந்தாலும் திக்குன்னு தூக்கி வாரி போடுறா இப்ப குழப்பத்தில் இருக்கான் வர இந்த பாரு

என்னைக்கு சொக்கராதனோட சேர்ந்தனும் அன்னைக்கே சட்டையை காட்டி வைக்கிற மாதிரி உயிரை காட்டி வச்சிட்டேன் அப்புறம் என்ன தோண என்னது அலுமினிய பாத்திரம் வந்து விழுவுது பின்ன இந்த வீட்ல அச்சய பாத்திரம் அவ்வளோ கேட்ட சத்தம் மாதிரி அப்புறம் மறுபடியும் சந்திக்கிறோம் நீயா உயிர் முறைக்க வந்திருக்கையா விளையாடுறியா உள்ள போய் சாமான எடுத்துட்டு வர சொன்ன உருந்து வந்து விளையாட்டு காட்டுறேன் என்னைக்கு உண்மோட சேர்த்தனும் அன்னைக்கு மான மரியாதை எல்லாம் போச்சுக்கணும் மான மரியாதை வேற இருக்கா உனக்கு நீர் வெளியே ரெண்டு பழச்சு ஆனா ஒன்னு புரிஞ்சுக்கிட்டேன் இந்த கிராமத்து பெண்கள் கிட்ட மாட்டிக்கிட்டா அவ்வளவுதான் கோழி குஞ்சு மாதிரி ஒரு தலக்க தூக்கலாம் ஒருத்தி கோழி விரிச்சா ஒருத்தி உள்ள போட்டு அமுக்கலாம் ஒருத்தி உருட்டியா விட்டா பத்து நிமிஷத்துக்குள்ள ஒண்ணுமே புரியா போச்சு வக்கீல்

சேலம் பக்கத்துல பொட்டுரட்டிப்பட்டிங்கிற கிராமத்துல வரதன் வரதன் ஒரு பெரிய ரவுடி அவனுக்கு ஊருக்கு வெளியே ஜாக பார ஏத்துற வண்டி ஒண்ணு தாண்டப்படாது அவன உடனே குரல் கொடுப்பான் வண்டி இருக்கிறவன் பார்த்தேன் அய்யோ வரந்தனா கவனிக்கவே இல்லை இந்தாங்க அப்படின்னு அஞ்சோ பத்தோ கையில குடுத்துருவாங்க இப்படியே பொறப்பு பரானாளு ஒரு வண்டி பார்த்து குரல் கொடுத்தான் அந்த வண்டிக்காரன் ஊருக்கு புதுசு எட்டி பார்த்தான் என்னடா பாக்குற நான் ஒருத்தருக்குறதை கவனிக்கல அப்படின்னா என்னக்கா கவனிக்க சொல்றேன்னா அவன் அதுக்கு இவன் இல்ல யாரு வரதன் அப்ப வரதன் அஞ்சோ பத்தோ குடுக்க வேண்டியது ஆனா குடுத்தலைன்னா என்ன பண்ணுவேன்னா அவன் டேய் எழுந்து வந்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னா மாயாண்டான் அதுக்கு நம்ம வர்றதுல இந்த பக்கம் நீ மறுபடியும் வராம இருக்க போற அப்ப பாத்து போ நானு அட முண்டா எழுந்துச்சு போய் உதைக்க வேண்டியதானே அவரை தான் காரே இல்லையே எழுந்தாக்கால போய் அடிக்கிறதுக்கு இப்ப எதுக்கு சொன்னதை எதுக்குன்னா நான் எழுந்து வந்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு எல்லாரும் கேட்டுக்கூடாது இவரு கேக்கல கால் இருக்க கால் இருந்த பண்றது வரல பிடிங்கிட்டாங்கள

மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நம்மளை தான் பாய் சென்றான் இதெல்லாம் நீ கேட்க மாட்டேன் என்னடா மரியாதை இல்லாம மணியண்ணா இவனுக்கு போய் மணிய சொல்லணுமா ரொம்ப அடிச்சிருச்சு இல்ல அப்பவே அவர் பதவி முடிஞ்சு போச்சு அதுக்கப்புறம் என்னது மரியாதை அதுக்கு இப்ப என்னன்ற அதுக்கு இல்ல வக்கீல் அன்னைக்கு இந்த என்ன சொன்னாரு கௌரி அம்மா பேச்ச கேட்கலன்னா வேலைதான் போகும் ஆனா இவர் பேச்ச கேட்கலன்னா தலையே போகுனாரா நான் எப்படிப்பட்டவர் சூஷகமான ஆளாச்சு அதனால தான் அம்மா பக்கம் ஓரம் கட்டிட்டேன் அநேகமா அநேகமா நிச்சயமா அடுத்த ஏஜென்ட் நான் தான் நான் தான்